அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசியில் குரு பயிற்சி ஆக போகுது. இதனால ஒரு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில இந்த குரு பயிற்சியால அமைய போகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும், மேலும் குரு பகவானை எப்படியெல்லாம் எந்த கிழமையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி, குரு பகவானுக்கு போற்றி, குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த குரு பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த குரு பகவான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
குருவாக இருக்கக்கூடிய வியாழ பகவான் விரைவில், அதாவது மே ஒன்றாம் தேதி அன்று ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆக போறாரு. அப்படிப்பட்ட நிலையில என்னென்ன ராசிக்காரர்களுக்கு இவரால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்க. கடவுளின் குருவான வியாழன் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தனது ராசியை மாற்றுவார். குருவின் ராசி மாற்றம் நிச்சயமாக பனிரெண்டு ராசிகளின் வாழ்க்கையில சாதகமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில நவ கிரகங்களில் மங்களகரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழன் மே ஒன்றாம் தேதி அன்று பெயர்ச்சியாக போறாரு. குரு பகவான் சுப கிரகங்கள் என்பதால யாருக்கு இதன் பலன் அனைத்து ராசிகளுக்கும் தெரியும். அது மட்டும் இன்றி செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் ஆகியவற்றை காரணியான குரு பகவானுக்கு பெயர்ச்சியானது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும் என்பதால வருகின்ற மே ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு ரிஷப ராசிக்கு கார்த்திகை, ரோகிணி, மிருக சீரீட்டம் உள்ளிட்ட நட்சத்திரங்களில் பயணம் செய்வார். இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையில எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அந்த பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில நம்ம இப்ப முதலாவதா பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு ப பகவானால இந்த ராசியின் லக்ன வீட்டிற்குள் நுழைய போறாரு குரு பகவான். அத்தகைய சூழ்நிலையில இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்துமே நிறைவேறும். தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே எந்த ஒரு தடையுமே இல்லாம அதே நேரத்துல சொன்னபடி அப்படியே நடக்கும். மேலும் உங்களுடைய பொருளாதார நிலை மிக மிக வலுவாகும். இதனோடு மட்டுமல்லாமல் ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் சற்று அதிக அளவில் காணப்படும். இந்த குரு பயிற்சியால் இன்னும் அதிக அளவில் உங்களுக்கு நாட்டம் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிக அளவில் காணப்படும். நிதி ஆதாயம் வலுவாக வாய் வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில இருந்து வந்த தடை தாமதங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே காணாமல் போகும். ரொம்ப ரொம்ப பாசமாகவே நீங்கள் காணப்படுவீங்க. புனித யாத்திரைக்கு செல்லுவீங்க. பிள்ளைகளிடமிருந்து சில நல்ல செய்திகளை பெறுவதால் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சியால் மிக பயனுள்ள பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களை மட்டுமே தரப்போறாரு இந்த குரு பகவான். மேலும் உயர்கல்வி கனவு அனைத்துமே நனவாகும். இதோடு மட்டுமல்லாமல் மதம் ஆன்மீகத்தில் அதிக அளவில் நாட்டம் அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. மேலும் தேவகுருவின் ஆசையோடு திருமணம் நிச்சயம் முடியும். மேலும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். காதல் வாழ்க்கையில சிறப்பாக நீங்க இருப்பீங்க. வேலை செய்பவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடும். கடின உழைப்பின் பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. உயர் அதிகாரிகளிடம் ஆதி ஆதரவு சற்று அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வையும் பெறுவீங்க. புதிய வேலை வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு இந்த நாட்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் நன்மைகள் பாய்க்கக்கூடிய வகையில இருக்குங்க. மேலும் உங்களுடைய பொருளாதார நிலை மிக வலுவாக இருக்கும். தொழிலில் வெற்றி பெறுவீங்க. குரு நான்காவது வீட்டில் பயிற்சி அடைய போவதால் கும்பராசி அன்பர்களுக்கு திடீர் பணவரவு கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாத்தா அந்த வகையில் சொத்துக்களால் நீங்கள் நிறைய விதமான பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த விஷயங்கள் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலையில் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் திடீர் நிதி ஆதாயம் கிடைக்கும். சமய காரியத்தில் ஆர்வம் அதிக அளவில் இருக்கும். வேலையில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீதிமன்ற தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய விதத்தில் தான் அமையும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் வியாபாரிகளுக்கு சாதகமான நிலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷபராசியில் குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும் குரு பகவானை எப்படி என்ன கிழமையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த விஷயங்களை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கும் குரு பகவான் என்னும் பிரகஸ்பதி நான்கு வேதங்கள் அறுபத்தி நான்கு கலைகள் ஆகியவற்றை அறிந்தவராகவும் தேவர்களின் குருவாகவும் போற்றப்படுறாரு. சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து நவகிரக அந்தஸ்து பெற்றதால குரு பகவானை ராஜகிரகம் என்று சொல்வதுண்டு. ஒருவரின் வாழ்க்கையில மங்கள காரியங்கள் நடைபெற வேண்டும், கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும், நல்ல வேலை நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்றால் ஜாதகத்தில் குரு பலம் பெற்று நல்ல நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நவ கிரகங்களில் மங்கள கிரகம் என புகழ் பாடுபவர் குரு பகவான் தான். ஜோதிட ரீதியாக குரு பகவானை மங்களகாரகன் என்று அழைப்பார்கள். ஞானம், படிப்பு, அறிவு, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றவை முக்கியமான மங்கள நிகழ்வுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக வியாழக்கிழமையும் இவருக்குரிய நிறமாக மஞ்சள் நிறமும் சொல்லப்படுது. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வாங்க. இவரை விவர் நம் பார்வை பார்த்தாலே கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்றாலும் இவரின் அருள் பரிபூரணமாக கிடைத்தால் எத்தனை நன்மைகள் வந்து சேரும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். குரு பகவானின் அருளை பெற வேண்டும் என்பவங்க வியாழக்கிழமையில் முழு பக்தியோடு வழிபட்டால் குரு அருள் மட்டுமல்லாம திரு அருளும் கிடைக்கப்பெறும். குருவின் அருளையும் பெறுவதற்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் குரு பகவானை மட்டுமின்றி மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் மகாவிஷ்ணுவின் படம் அல்லது சிலை ஏதாவது உள்ளதா அதை எடுத்து சுத்தம் செய்துவிட்டு விளக்கேற்றி பிரகஸ்பதி என அழைக்கப்படும் குருவின் கதைகளை படித்து அவருக்குரிய மந்திரங்களை சொல்லியும் நெய்வேத்தியம் படைத்தும் வழிபாடு செய்யலாங்க. அது மட்டும் இல்லை, வாழை மரத்தடியில் சுத்தமான பசு நெய்யால் விளக்கேற்றி குரு பகவானுக்குரிய தானியமான கொண்டைக்கடலை, வெள்ளை, வாழைப்பழம் ஆகியவற்றை படைத்து வழிபடலாம். பிறகு அந்த மரத்தை சுற்றி மஞ்சள் நிற கயிறு கட்டி ஏழு முறை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். குரு பகவானுக்கு எப்போதும் மஞ்சள் நிற இனிப்பு வகைகள், மஞ்சள் நிற மலர்கள், மஞ்சள் நிற வஸ்திரங்கள் மட்டுமே படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் வியாழக்கிழமைகளில் மகாவிஷ்ணுவிற்கு மஞ்சள் நிறத்தால் ஆன மலர்கள், நெய் வேத்தியங்கள் படைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. மேலும் பூஜையை முடித்த பிறகு குரு பகவானுக்குரிய மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாழக்கிழமையில் காலை மாலை இருவேளையும் பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். மாலையில் விளக்கேற்றி வழிபட்டு பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். விரதத்தை நிறைவு செய்யும் போது வீட்டில் சமைத்த சைவ உணவுகளை சாப்பிட்டே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். விரதம் இருக்கும் நாளில் ஏதாவது உணவுப் பொருட்களை பிராமணர்களுக்கு தானமாக வழங்க வேண்டும். குறிப்பாக வயதான பிராமணர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இவ்வாறு வியாழக்கிழமை அன்று குரு பகவான் மற்றும் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு அதிர்ஷ்டம், ஞானம், அறிவு, வெற்றி, ஆன்மீக வளர்ச்சி, தகுந்த வாழ்க்கை துணை, நல்ல வேலை போன்றவை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் குரு பகவானை நம்ம எந்த கிழமையில எப்படி வழிபாடு செய்வது, மேலும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசியில வந்து குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்காரு. அதனால ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சியால் நல்ல பலன்களாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும் இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நன்றி.